ஐந்தாண்டு திட்டங்கள்ல மொத்தம் 12 ஐந்தாண்டு திட்டங்கள்ல எந்தெந்த ஐந்தாண்டு திட்டத்திற்கு இடையில பிரேக் விட்டிருந்தாங்க நடைமுறைப்படுத்தாம அப்படிங்கிறத பார்க்கலாம். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்திற்கு அடுத்து இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையே போர் நடந்ததால நான்காவது ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தாம திட்ட விடுமுறை காலம் அப்படிங்கிற காலத்தை 1966 to 69 காலகட்டத்தில் நடைமுறைப்படுத்துறாங்க. அடுத்தது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் 1974லேருந்து 79 வரைக்கும் நடைமுறையில் இருந்துச்சு. ஆனால் 1978ல முதல் முறையாக காங்கிரஸ் அல்லாத ஒரு ஆட்சி ஜனதா அரசாங்கத்தால் அமைக்கப்பட்டது. அவங்க 1978ல ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை கேன்சல் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக சுழல் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை 1978 79 நடைமுறைப்படுத்தினாங்க. இந்த சுழல் திட்டம் ஜப்பானிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு மாதிரியாகவும் சொல்லப்பட்டுச்சு. அடுத்து ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் முடிவின் அடிப்படையில் 1990ல இந்தியாவுடைய பொருளாதாரம் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருந்துச்சு. அப்பயும் ஒரு பிரேக் விட்டு இரண்டு ஓராண்டு திட்டங்கள், அதாவது 1990 to 91, 91 to 92 அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு ஓராண்டு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தினாங்க. அப்பதான் அந்த எல்பிஜி கான்செப்டை 1991 ஜூலை மாதம் நடைமுறைப்படுத்தினாங்க. நன்றி.